வணக்கம். இது Thadam Newsஇன் காலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷியா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சடுதியாக குறைவடைந்த தங்க விலை, வெளியான மகிழ்ச்சி தகவல். உள்நாட்டு இறைவரி திணைக்கள அதிகாரி ஒருவர் கைது. ஆனையிறவில் ஹயஸ் வேனை மோதி தள்ளிய டிப்பர். நீராடச் சென்ற இரு சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது தங்கத்தின் விலையானது சடுதியான ஒரு மாற்றத்தை பதிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 9,96,880 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கரட் தங்க கிராம் ஒன்றின் விலை 35,170 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,81,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கரட் தங்க கிராம் ஒன்றின் விலை 32,240 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,57,950 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 30,780 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,46,200 ரூபாவாக பதிவாகியுள்ளது. உலக சந்தையில் இன்றைய நிலவரப்படி இலங்கையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் பெறுமதி சுமார் 2,48,500 ஆக உள்ளது. சர்வதேச ஸ்பாட் தங்க விலை தற்போது ஒரு அவுன்ஸுக்கு $3,399 உயர்ந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் பிரதி ஆணையாளர் ஒருவர் தொழிலதிபர் ஒருவரிடமிருந்து 50,000 லஞ்சம் பெற்றுள்ளதாக குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். பிலியந்தலை பகுதியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து சந்தேக நபர் இன்று மதியம் உள்நாட்டு இறைவரி திணைக்கள அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தெமட்டகொட கொலன்னாவை வீதியில் இயங்கும் ஒரு நிறுவனத்திடமிருந்து இந்த ஆண்டுக்கான வரி விலக்கு அறிக்கையை வழங்குவதற்காக சந்தேக நபர் 1 லட்சம் லஞ்சம் ரூபாய் கூறியிருந்தார். பின்னர் அந்த தொகை 50,000ஆக குறைக்கப்பட்டு கடந்த 3ஆம் தேதி அவருக்கு 42,000 ரூபாய் கிடைத்ததாக கூறப்படுகிறது. சந்தேக நபர் இன்று மீதமுள்ள 8,000 ரூபாவை பெறச் சென்ற போது கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். ஆனையிறவில் டிப்பருடன் ஹயஸ் மோதி பாரியளவான விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் பயணிகள் பலத்த காயங்களுடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் இன்றைய தினம் மாலை 5 மணியளவில் கிளிநொச்சி ஆனையிறவு பகுதியில் இடம்பெற்றது. குறித்த விபத்து தொடர்பான மேலும் தெரிய வருவது, யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா சென்ற ரிப்பர் யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா சென்ற டிப்பருடன் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த ஹயஸ் நேருக்கு நேர் மோதி பாரியளவான விபத்து ஏற்பட்ட நிலையில் ஹயஸில் பயணித்த பயணிகள் எந்தவித உயிர் சேதங்களுமின்றி பலத்த காயங்களுடன் தப்பித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பலத்த காயமடைந்த பயணிகள் சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உமாஓயாவில் நீராடிக் கொண்டிருந்த இரண்டு சிறுவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளதாக வெலிமடை போலீசார் தெரிவித்தனர். 10 வயதுடைய இரண்டு சிறுவர்களை உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் வெலிமடை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த சில மாதங்களாக 220 ரூபாவுக்கு விற்கப்பட்ட தேங்காய் தற்போது சந்தையில் 100 முதல் 170 ரூபாய் வரை பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் தேங்காய் விலை வேகமாக சரிந்ததால் தேங்காய் விற்பனை அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். இதனால் தங்கள் வருமானமும் அதிகரித்துள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சில வியாபாரிகள் அதிக லாபத்துடன் தேங்காய்களை விற்பனை செய்வதாகவும் அப்போது தேங்காய் விற்பனை குறைந்தால் வருமான நிலையும் குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நாட்டின் தேங்காய் தேவையை பூர்த்தி செய்வதில் நிலவும் தொடர்ச்சியான சிரமங்களுக்கு நீண்டகால தீர்வாக 40,000 ஏக்கர் புதிய தென்னை தோட்டங்களை பயிரிட அரசாங்கம் திட்டமிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.